சங்கீதம் 36 1-4 வசனங்களை பார்க்கும் பொழுது சங்கீதக்காரனாய் தாவீது இங்கு துன்மார்க்கனுடைய காரியங்கள் எப்படிப்பட்டவைகளாக இருக்கிறது என்பதை அவர் நமக்கு எடுத்து கூறுவதை நாம் பார்க்கிறோம். துன்மார்க்கருடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும் என்று முதலாவது வசனத்திலே தாவீது சொல்வதை பார்க்கிறோம். அவருக்கு எப்படி தெரியும்? ஒரு மனுஷன் நம்ம இடத்துல பேசுவது அது துரோகமான பேச்சு என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம், நியாய பிரமாணத்தினால் உபதேசிக்கப்பட்டவனாய் அவருடைய சித்தத்தை அறிந்து நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கிறாயே. அப்படின்னா என்ன? அவருடைய நியாய பிரமாணத்தின் மூலமாக, நாம் கற்றுக்கொண்ட நியாய பிரமாணத்தின் மூலமாகவும் நாம் அவருடைய சித்தத்தை அறிந்து, யாருடைய சித்தத்தை? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சித்தத்தை அறிந்திருக்கிறபடினாலே நம்ம கிட்ட பேசுகிற எதிராளி எப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்மளை பேசுறான். அவன் பேசுறது நல்ல தித்திப்பான வார்த்தையா இருக்கும், நமக்கு ஆறுதல் படுத்தக்கூட வார்த்தையா இருக்கும், நம்மை தேற்றுகிற வார்த்தையா இருக்கும். ஆனா அது எப்படிப்பட்ட வார்த்தைன்னு வேதம் சொல்லுகிறது? துரோக பேச்சு. அப்போ அது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நம்ம கர்த்தருடைய இந்த நியாயப்பிரமாணத்தை உபதேசிக்கப்பட்டவர்களாக இருக்க வேணும். அப்படின்னா என்ன? வேதத்தை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய சித்தத்தை நாம் என்ன பண்ணணும்? அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது வசனம், அவன் தன் அக்கிரமம் அருவருப்பானதென்று காணப்படும் அளவும் தன் பார்வைக்கேற்றபடி தனக்குத்தானே இச்சகம் பேசுகிறான். தன் அக்கிரமம் அருவருப்பானதென்று அவனுக்கு தெரியல. அவன் பண்ற காரியம் எப்படி இருக்கு? அருவருப்பானதுன்னு சொல்லி அவனுக்கு தெரியல. தன் பார்வைக்கு ஏற்றபடி தனக்குத்தானே என்ன பண்றான்? இச்சகம் பேசுகிறான். அப்படின்னு என்ன? நான் செய்யறதெல்லாம் கரெக்டு தான், நான் நேர்மையாக தான் இருக்கிறேன், நான் உண்மையாக தான் இருக்கேன்னு சொல்லி தனக்கு தானே என்ன பண்றான்? இச்சகம் பேசுறான். ஏன் அப்படி பேசுறான்? ஓசியார் 12:8 பாருங்க. நான் ஐஸ்வர்யவானேன் அப்படின்னா என்னன்னா பொருளை சம்பாதித்தேன். அப்படின்னா என்ன? எனக்கு நிறைய பொருள் இருக்குது, எனக்கு ஐஸ்வர்யம் இருக்குது, நான் எல்லாவற்றையும் பிரயாசப்பட்டு தேடினேன், எல்லாவற்றிலும் நான் என்ன பண்றேன், எனக்கு பாவம் இல்லை, என்னிடத்துல அக்கிரமம் இல்லைன்னு அவன் என்ன பண்றான்? அவன் சொல்றான். ஸோ தன்னுடைய ஐஸ்வர்யத்தினாலே தன்னுடைய பாவத்தை என்ன பண்றான்? அவன் மறைக்க முயல்கிறான். இது இந்த காலத்தில் நடக்கிற ஒரு காரியம் தான் பாருங்க. தப்பு செஞ்சுட்டு பணம் கொடுத்து தப்பிச்சுட்டு வந்துடுறாங்க. இந்த காரியம் உலகத்தில் நடக்குதா இல்லையா? இதை தான் அப்போவே ஓசியா 12:8 எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவது காரியம், அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமும் வஞ்சகமும் உள்ளது, புத்தியாய் நடந்து கொள்வதையும் நன்மை செய்வதையும் விட்டு விட்டான். எரேமியா 4:22 வாசித்து பாருங்க. அங்க கர்த்தர் சொல்றாரு, என் ஜனங்கள் மதியற்றவர்கள், அவர்கள் என்னை அறியாதிருக்கிறார்கள். அவர்கள் என்னை அறியாதிருக்கிறார். யார் மதியற்றவர்கள்? கர்த்தரை அறியாதவர்கள் தான் மதியற்றவர்கள். அவர்கள் பைத்தியமுள்ள பிள்ளைகள். அவர் யார் என்னன்னு சொல்றாரு? பைத்தியம். கர்த்தரை அறியாதவர்கள் யாரு? பைத்தியமுள்ள பிள்ளைகள். அவர்களுக்கு உணர்வு இல்லை. கர்த்தரை அறியாதவர்களுக்கு என்ன இல்லை? உணர்வு இல்லை. அவர்கள் பொல்லாப்பு செய்ய அறிவாளிகள். எதுல அறிவாளியா இருக்கிறாங்க? பொல்லாப்பு செய்யறது இருக்கு. ஏன்னா அவன் வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கு? அக்கிரமமும் வஞ்சகமும் உள்ளதுன்னு சொல்லி மூணாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல வாசிக்கிறோம். நன்மை செய்ய அவங்களுக்கு என்ன இல்லை? அறிவில்லாதவர்களா இருக்கிறான்னு சொல்லிட்டு எரேமியா 4:22 நம்ம வாசிக்கிறோம். அப்போ கர்த்தரை அறியாதவர்கள் என்ன பண்ணுவாங்க? அக்கிரமம் அநியாயம் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன கிடையாது? வேதத்தினுடைய அறிவு கிடையாது. வேதத்தின் சொல்லப்பட்ட நியாயப்பிரமாணம் சட்டத்திட்டங்கள் என்ன கிடையாது அவங்களுக்கு தெரியாதபடிலாம் அவங்க என்ன பண்றாங்க?
அவங்க என்னை அறியாது இருக்கிறார். அதனால தான் அவர் சொல்றார் ஆண்டவர், அவர்கள் மதியற்றவர்கள், அவர்கள் பைத்தியமுள்ள பிள்ளைகள், அவர்களுக்கு உணர்வு இல்லைன்னு சொல்றாங்க. 4வது வசனம், அவன் தன் படுக்கையின் மேல் அக்கிரமத்தை யோசித்து நல்லதல்லாத வழியிலே நிலைத்து பொல்லாப்பை வெறுக்காது. படுக்கையில் என்ன பண்றான்? படுத்துக்கிட்டு யாருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அடுத்தது நல்லதல்லாத வழியிலே நிலைத்து அப்படின்னா என்ன? கெட்ட வழியிலே அவன் என்ன பண்றான்? நிலைத்து நிற்கிறான். பொல்லாப்பை வெறுக்காதிருக்கிறான். பொல்லாப்பை என்ன பண்றான்? வெறுக்காதிருக்கிறான். நீதிமொழிகள் 4:16 வாசித்து பாருங்க. அங்க எழுதப்பட்டிருக்கிறது, பொல்லாப்பு செய்தால் ஒழிய அவர்களுக்கு நித்திரை வராது. யாருக்கு நித்திரை வராது? துன்மார்க்கனுக்கு, கேடு செய்கிறவனுக்கு, தீமை செய்கிறவனுக்கு. அதுதான் அவன் சொல்றான், தன் படுக்கையின் மேல் அக்கிரமத்தை யோசித்துக் கொண்டிருக்கிறான். ஏன்னா அவனுக்கு யாருக்காவது பொல்லாப்பு செய்யலன்னு என்ன வராது? அவனுக்கு நித்திரை வராது. நல்லதல்லாத வழியிலே நிலைத்து என்ன பண்றான்? பொல்லாப்பை வெறுக்காதிருக்கிறான். அவர்கள் யாரையாவது விழ பண்ணாதிருந்தால் அவர்கள் நித்திரை கலைந்து போவோம். அப்ப என்ன அர்த்தம்? அவன் நைட்டு போய் படுக்கும் போது அவன் யாருக்கா தீங்கு செய்யலாம், அவன் என்ன பண்ண முடியாது, அவன் தூக்கம் வராது. அப்படி தூங்கினாலும் என்ன பண்ணு? தூக்கம் கலைஞ்சு போயிடுது. இந்த 4 வசனத்தையும் பாருங்க, துன்மார்க்கர் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தாவீது ரொம்ப அருமையாக எடுத்து சொல்லியிருக்கிறாரு. 5ஆம் வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது அவன் கர்த்தருடைய வல்லமையும் மகத்துவத்தையும் நம்ம சொல்றதை இங்க பார்க்கிறோம். கர்த்தாவே, உமது கிருபை வானங்களில் விளங்குகிறது, உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. அவர் கிருபை எப்படி இருக்குதா? வானங்களில் விளங்குகிறது. உமது நீதி மகத்தான பர்வதங்கள் போலவும் உமது நியாயங்கள் மகா ஆழமாகவும் இருக்கிறது. கர்த்தாவே, மனுஷரையும் மிருகங்களையும் என்ன பண்றீங்க? காப்பாற்றுகிறீர்கள். ரோமர் 11:33 வாசிச்சு பார்க்கும் பொழுது அப்போ பவுல் சொல்றாரு, தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவா இருக்கிறது. அவருடைய நியாய தீர்ப்புகள் என்ன பண்ணது? அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். ஸோ அப்படி அவர் நீதி அவ்வளவு மகத்துவம் உள்ளதா இருக்குன்னு சொல்லிட்டு தாவீதும் சொல்றாரு, பவுலும் சொல்ற, எடுத்துரைக்கும் போது சொல்றாரு. 7வது வசனம், தேவனே உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது சட்ட நிழலிலே வந்தடைகிறார்கள். இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, அவருடைய கிருபை அவ்வளவு அருமையா இருக்குதான், அதனால என்ன பண்றாங்க? எல்லா மனுபுத்திரரும் என்ன பண்றாங்க? அவருடைய செட்ட நிலையிலே வந்தடைகிறாங்க. ஏன் அவருடைய செட்ட நிலையில வருகிறாங்க? அவருடைய செட்ட நிலையில என்ன உண்டு? பாதுகாப்பு உண்டு, அரவணைப்பு உண்டு, ஆறுதல் உண்டு. எல்லாமே அவருடைய செட்டில் நிலையில நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதான் உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வருடைய நிழலில் தங்குவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 8வது வசனம், உமது ஆலயத்துள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். அப்ப யாருடைய இது பண்றாரு? துன்மார்க்கருக்கு கர்த்தர் அப்படி செய்யறது இல்ல. அவருடைய வழியில நடக்கிறவங்களுக்கு என்ன பண்றாராம்? அவருடைய ஆலயத்துள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைக்க பண்ணுகிறார். அவர் பேரின்ப நதியினால் அவர்கள் என்ன பண்றாரு? அவர்கள் தாகத்தை தீர்க்கிறார். ஏசாயா 58:11 வாசித்து பாருங்க. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குகிறார். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா மூலமா பேசுறாரு. இப்போ அதை தான் தாவீதுன்னு சொல்றாரு. அவருடைய ஆலயத்துள்ள சம்பூரணத்தினால் என்ன பண்றாரு? அவர் நம்மை திருப்திப்படுத்துகிறார். அவருடைய பேரின்ப நதியினால் என்ன பண்றார்? நம்மை தாகத்தை தீர்க்கிறார். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். அப்படி அவருடைய வெளிச்சம் அப்படின்னா என்ன? அவருடைய வெளிச்சம் இங்க சொல்ல அப்படிதானே சொல்லியிருக்கு, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். அப்ப அவருடைய வெளிச்சம்னா என்ன? நமக்கு பைபிள் தான், வேதம் தான், வார்த்தை தான். அவருடைய வார்த்தை தான் நமக்கு என்னது? வெளிச்சமா இருக்குது. நம்ம பாதைக்கு தீபமா இருக்கிறது, நம்முடைய கால்களுக்கு என்ன பண்ணுது? வெளிச்சமாய் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம் இல்லையா? ஸோ அவருடைய வார்த்தை தான் நமக்கு என்ன பண்ணுது? வெளிச்சத்தை கொடுக்கிறது. துன்மார்க்கன் அதை பார்க்க போறதில்லை. நாம தான் என்ன பண்றோம்? அவருடைய வெளிச்சத்தை அறிந்த நாம தான் என்ன பண்றோம்? வெளிச்சத்துல அவருடைய வெளிச்சத்தை கண்டு அந்த வெளிச்சத்துல நடக்கிறோம். 10வது வசனம், உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையும் செம்மையான இருதயமுள்ள மேல் உமது நீதியையும் பாராட்டி அருளும். அங்க ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாரு. அப்பா, உங்க அறிஞ்சவங்க மேல என்ன பண்ணுங்க? உங்க கிருபையை வைங்க. செம்மையான இருதயம் உள்ளவங்க மேல உங்க நீதியை என்ன பண்ணுங்க? பாராட்டி அருளும் சொல்லி விண்ணப்பம் பண்றாரு. அடுத்த 11வது வசனம், பெருமைக்காரரின் கால் என்மேல் வராமலும் துன்மார்க்கருடைய கை என்னை பறக்கடிக்காமலும் இருப்பதாக. அப்படின்னு என்ன? பெருமைக்காரருடைய கால் என்ன பண்ண என் மேல வரக்கூடாது, துன்மார்க்கருடைய கை என் மேல என்ன பண்ணக்கூடாது? என்ன பறக்கடிக்க கூடாது. அதோ அக்கிரமக்காரர் விழுந்தார்கள், எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள். இதுதான் அவங்களுடைய துன்மார்க்கருடைய முடிவு. அதோ அக்கிரமக்காரர் என்ன பண்ணாங்க? விழுந்தாங்க. ஆனா என்ன பண்ணல? திரும்ப அவங்களால என்ன பண்ணல? எழுந்திருக்க முடியாம தள்ளுண்டு போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை பின்னாக தொடர்ந்து வந்த அந்த பார்வோனுடைய சேனையும் என்னாச்சு? சிவந்த சமுத்திரத்துல மூழ்கி அழிந்து போச்சு. அவங்கள ஒருத்தராவது பிழைச்சி எழுந்து வந்தாங்களா? இல்லை, ஒருத்தருமே என்ன பண்ணல, பிழைச்சி எழுந்து வர முடியல. அதே தான் நமக்கு விரோதமாக அக்கிரமம் செய்கிற என்ன பண்ணுவார்? கர்த்தர் விழத்தள்ளுவார். அவங்க விழுந்திருப்பாங்க, திரும்பி என்ன பண்ண மாட்டாங்க? எழுந்திருக்காம தள்ளுண்டு போவாங்க. கர்த்தர் நம்முடைய கண்களால் என்ன பண்ணுவார்? காண செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உம்மை நன்றி இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நீர் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மேல் பாராட்டின கிருபையும் இரக்கமும் ஆண்டவரே பெரியதப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வெளிச்சத்திலே ஆண்டவரே எங்களை நடத்தும்படியாக, உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே ஆண்டவரே எங்களுக்கு போதித்தருளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஓ ஆண்டவரே, தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு, தீமை எங்களை பின்தொடராதபடிக்கு, எங்களை விரோதிக்கிறவர்கள் அத்தனை பேரும் ஆண்டவரே அப்பா விழுந்து போகும்படி நீர் செய்வீராக. உம்முடைய கரத்தினால் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஜெயத்தை கட்டளையிடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.